இருக்கக்கூடிய மொழியிலே பல்வேறு விதமான வட்டார வழக்குகள் இருக்கு
இல்லையா?
இன்னைக்கு அது ரொம்ப பரவலாக்கப்பட்டிருக்கு. அதனுடைய செழுமையையும் அதனுடைய ஃபன்னான ஏரியாவையும் கொண்டாட்டமாக இந்த பொங்கலை ஒட்டி நம்ம பேச போறோம்.
அப்படியா? அப்படித்தான்.
எங்கள் வட்டார வழக்கு தான் குழந்தையை கொஞ்சுவதற்கு சிறப்பானது.
உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
எங்களுதுல வந்து முதல் வார்த்தை தாராவு தங்கம்னு தான் சொல்லுவோங்க. நாங்க கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைய ஒரு முளை வளரணும்.
அப்படி தெரிஞ்சிருந்தா என்ன கொஞ்சம் கொஞ்சம் இருக்கலாம் ஐயா.
மதுரை சைடுல வந்து பாத்தீங்கன்னா என்ன பெத்தாரே தங்க குட்டி, யாருடி தங்க புள்ளையா நீங்க, அம்மா அப்பா சிரிங்க சிரிங்க.
அம்மு குட்டி, சல்ல குட்டி, ஜாங்கிரி, பூந்தி.
கண்ணுக்குட்டி எங்க?
ஆ கண்ணுக்குட்டி.
என் ஜெல்லக்குட்டி எங்க? என் ஜாமி எங்க?
சாமி.
முறை சொல்லி கூப்பிடுவாங்க சார்.
முறை
பிறந்த உடனே மருமகளே மாமே வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி முறை சொல்லி எடுத்தோன்னே கூப்பிடுவாங்க.
வட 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 வாடா என் மருமகன்
கூப்பிடுவாங்க.
ஓகே, அங்க வந்துருச்சு மதுரை வந்துச்சு. இப்ப நேரா மெட்ராஸ்க்கு இறங்குறான்.
என்ன என்னைய தேடுறாங்க? இதான் இங்க இருக்க இருக்க பார்த்தா என்ன
சென்னை டயலாக்ல குழந்தைய எப்படி கொஞ்சுவீங்க?
சொல்லணும்னா இது ஏதாவது ஒரு வேளை கமெண்ட் வரல. திருட்டு பயலே, ரவுடி பயலே, பொறுக்கி பயலே, இதெல்லாம் சொல்லுவாங்க.
இப்ப அப்படியே ஆசை மேல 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 பொறுக்குவேன், திருட்டுவேன், கிறுக்குவேன், அப்பன மாதிரி இருக்கான் பாரு. களவாணி பையன். மதுரையில களவாணி பையன் இல்ல?
வாங்க வாங்க, அட கழிச்சல போறவனே, என்னை காப்பாத்துறா காட்டு கொடுக்க கூட்டி போற.
இயல்பாவே வந்து நம்ம ஊர் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த தாத்தா பாட்டி மேலதான் பாசம் வரும்.
அந்த தாத்தா பாட்டினா யாரு? அம்மா வழி தாத்தா
அம்மா வழி.
திருட. ஓஹோ.
கொஞ்சம் போதே அப்படிதான் அந்த திருட்டு கல்லியும் அத்தைக்காரி இருக்கா பாரு, அவ உடனே அப்படிதான் சிரிச்சு சிரிச்சு ஏமாத்துவாள், நம்பாத இப்படிதான் சொல்லி கொடுப்பா. எல்லாத்தையும் தாண்டி என்னன்னா நம்ம வீட்டு பெருமைகளை சைட வந்து சொல்லி சொல்லி இந்த வீட்டுக்கு இல்லாமலே ஆக்கி சொத்துக்கு மட்டும் தான் இந்த வீடு, பந்தத்துக்கு அந்த வீடு.
அம்மா வழி சைட
நீ சினிமால தான் வெள்ளின்னு நினைச்சேன்.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாமண்ணா, ஆமா.
மக்கா ஏய் சிரிடே, ஏய் சிரி சிரி சிரி.
அப்படியே அவனை கிருஷ்ணால் ஊத்தி ஏறி பல்லு வளகாம அந்த பொண்ணு கிட்ட போயிட்டு சிரி சிரி சிரின்னு அது பாரு டம் கட்டி நிக்குது மூச்சு விடாம.
தொட்டில போட்டு குழந்தையை தாளாட்டும் போது பூமியோ நல்ல பூமி, புண்ணியரு நல்லவரு, புண்ணியர பெத்தெடுத்த பெருங்கோரங்கு தொந்தரவு. இது வந்து மருமக அப்படி தாளாட்டும். உடனே மாமியா தாளாட்டும். மண்ணு நல்ல மண்ணு, மன்னவரு நல்லவரு, மன்னவர கட்டிக்கிட்ட மலக்குரங்கு தொந்தரவு அப்படி அப்படியே மாமியா மருமக சண்டை தாளாட்டுல இருந்தே அப்படியே ஸ்டார்ட் ஆகும்.
மருமக.
இவ்வளவுதான் உனக்கு மரியாதை, இதோட நிப்பாட்டிக்க, அவ்வளவுதான். எல்லாத்துக்கும் இங்க பதில் சொல்லிட்டு இருக்கேன் நானு.
குழந்தைய கொஞ்சனா அதுக்கடுத்து கொஞ்சம் வளர்ந்துருவோம். வளர்ந்த பிறகு என்ன வரும்? காதல் வரும் இல்லையா?
காதல் மொழி பேசுவதற்கு எந்த வட்டார வழக்கு ரொம்ப ரம்மியமா இருக்கும்?
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வெக்கம் வருது அப்படிங்கும்போது வேணுங்க உங்களை தானுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க.
என்னம்மா?
நான் ரொம்ப ஓப்பன் டைப்.
நீங்கன்னா எனக்கு ரொம்ப இஷ்டங்க. பொழுதானிக்கு ஒன்றை நினைப்பே தானுங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருக்கலாம்.
மாமா
என்னடி?
I love you.
எல்லாரும் எதிர்பார்க்கறது இந்த மரியாதை தான்.
ஓகே.
அது காதல் மொழியிலையும் கொஞ்சம்
மரியாதையை மட்டும் இந்த சோ முழுக்க கொஞ்சம் குறைச்சுக்கோ.
Okay
okay sir.
ஒரு ஒட்டப்பிள்ளை பார்த்தோன்னா மொத வார்த்தை கேட்கறது நீ எந்த ஊரு, ஒப்பனா யாரும்பா.
ஆஹா.
சாட மாடையா என்ன ஊரு சொந்தம்னா அந்த என்ன குலதெய்வம்னு கேட்டு அதில் சுத்தி வருவா. இல்லைன்னா உங்க சொந்தக்காரத்துல யாராவது நம்ம ஃப்ரெண்ட் இருக்கிறாங்களா அதை விசாரிப்போம்ங்க.
சிக்கிட்டான் சிவமணிட்ட சின்னாவண்ணான்னு சிக்கிட்டான்.
சாமி கொலசாமி யாருன்னு கேட்டு வரான், அவங்க அப்பா யாருன்னு கேட்டு வரான். அப்ப நீங்க என்ன கேக்குறீங்க அந்த பிள்ளைகிட்ட?
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா, அத விடுங்க.
என்னை காட்டிக்கிறியான்னு கேக்குறான்.
வேற என்ன கேக்குறீங்க?
நீ எந்த கம்யூனிட்டின்னு கேக்குற.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அதுக்கு பேர் லவ்வாயா? பிச்சு புடா பிச்சு.
நம்ம ஆளுங்களான்னு பாப்போம், தெரிஞ்சுக்கிட்டு ஓகேனா கேட்பான். எல்லாரும் என்றாம்னே டீ குடிக்கா வந்த அப்படி போயிருவான்.
பின்னாடி கலாட்டா பண்ணிட்டே வர்றதுல ஒரு பையனை ரொம்ப பிடிச்சது அப்படின்னா அந்த பையன் நம்மகிட்ட பேசுற பேச்சை வந்து கொஞ்சம் நம்ம கருத்த பிள்ளையா இருந்தா ஏடி கருப்பி கருப்பி அப்படிமா.
கருவாச்சி அடி நாய் ஒண்ணு.
பஸ்ல தான் எங்களுடைய காதல்கள் நிறைய வளரும். இந்த பஸ்ஸுக்கு போறோம் பத்தியெல்லாம், அப்போ வந்து ஒரு பிள்ளைய பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவு அதுல உட்கார்ந்துருப்போம். உட்கார்ந்தா கரெக்டா அவன் ஒரு பேட் எடுத்துட்டு வருவான். அந்த பேடை வந்து நம்ம கிட்ட கொடுப்பாங்க.
And then
Excuse me, can you keep this bag? I'll take it from you.
இப்ப சுரேஷ் என்னைய பாத்துக்கிட்டே இருக்கான், நான் தான் அவனை பார்த்துட்டே இருப்பேன். ஆக மொத்தத்துல இப்படி ஒரு
நீங்க பாத்துட்டு இருந்தாலும் அவன் பாத்துக்கிட்டு இருக்கான் சொல்றது.
ஒண்ணு இல்லையா? அதேதான் அதேதான். நீங்க போங்க, நான் பின்னால வந்து கேள்விப்படுத்துறேன். நீங்க போங்கய்யா, நீங்க போங்க.
இப்ப நான் ஒரு வேர்டா சொல்றேன், இந்த வார்த்தையை உங்க வட்டார வழக்குல எப்படி சொல்லுவீங்க? I miss you.
நாங்க என்னைக்கு தொழில் கத்துக்க போறோமோ?
சீக்கிரம் கத்துறேன்டா, சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க. ஓடு ஓடு ஓடு.
நீ பாட்டுக்கு சொல்லாம போயிட்டீரே. இங்க ஒருத்தி புஞ்ச பிடிச்சு போய் கிடக்குற, சோறு தண்ணி இறங்க மாட்டேங்கியா, நீ வருவீரா மாட்டீரா?
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
பாக்கலன்னா என்னால இருக்க முடியாதுன்னு தெரியும்ல. அப்ப என்கிட்ட ஒரு போன்லயாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. சீக்கிரம் வாங்க, உங்களை பார்க்கணும். என் சக்கரை.
அடே பேயில போமா. இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஏய் சரிண்ணே, எங்க போயிட்ட நீ? எவ்வளவு நேரம் சோத்து நம்ம இருந்தேன் தெரியுமா நானு?
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
நீ வேலையை வேணாம், நீ விட்டு வா. நீ இங்க நீ வரலன்னு வச்சுக்கோ, அவள் தான் நான் சொல்லிட்டேன். என்ன பண்ணிக்கோ நான்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.